400க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் இதில் கையெழுத்திட்டு இந்த மனுவை கிராம சபையில என்னை வந்து சொல்ல சொன்னாங்க. அதன் அடிப்படையில் அந்த மனுவை வந்து வாசிக்கிறேன், கேட்டுக்கங்க. எங்கள் கிராமத்தில் சர்வே எண் 83 உள்ள வண்ணாத்தி கடு எனும் கரடு மலையானது கட்டிடங்களுக்கு தேவையான கருங்கல், சக்கை கற்கள், கால்கால் போன்ற பொதுமக்களின் அன்றாட பயன்பாட்டிற்கு தேவைப்படும் கனிம வளம் கொண்டுள்ளது. மேற்பட வண்ணாத்திக்காடு மலையில் சுமார் 100 வருடங்களுக்கு முன்பிருந்து மொத்த மலையை பல பகுதிகளாக பிரித்து கல் உடைக்கும் குவாரிகள் அரசு அனுமதியுடன் நடந்து வருகிறது. கனிம வள சட்ட விதியின்படி வெட்டியெடுக்கப்படும் கனிமத்திற்குரிய அரசுக்கு செலுத்தப்படும் சீடுகளை பரப்பு வரி ஆகியவை அனைத்தும் இதுநாள் வரை நல்ல வருவாய் ஈட்டி எங்கள் கிராமத்தில் வளர்ச்சிக்கு உறுதுணையாக உள்ளது. மேலும் மேற்படி கல்லுடைக்கும் சுமார் 60 குடும்பங்கள் கல்லுடைக்கும் தொழில் மற்றும் அதை சார்ந்த லாரி தொழில் செய்து வரும் வகையில் எங்கள் கிராம மக்களுக்கு முறையான வேலைவாய்ப்பு கிடைத்து அதன் மூலம் நல்ல வருவாய் ஈட்டி வாழ்ந்து வருகின்றனர். கிராம மக்களில் பெரும்பாலானோர் மேற்படி வண்ணாத்திக்காடு கல்குவாரி தொழிலை நம்பியே உள்ளது. இது தவிர மேற்படி கல்குவாரி அரசு அனுமதியுடன் குத்தகைக்கு எடுத்த குத்தகைதாரர்கள் எங்களுக்கு கிராம வளர்ச்சிக்கு அவ்வப்போது தேவையான சகல வசதிகளும் மற்றும் கோவில் திருவிழாக்களுக்கு, பள்ளியில் பயிலும் மாணவர்களுக்கு நோட்டு புத்தகங்கள், சீருடைகள் மற்றும் பள்ளிகளின் மராமத்து, கூடுதல் கட்டிடங்கள், தெருவிளக்குகள், பெரியார் வாய்க்காலை கடக்கும் சேதமடைந்த பாலத்தை பெரும் பொருட்செலவில் மேற்படி குத்தகைதாரர்களிருந்து நன்கொடையாக பெற்றதை அந்த வேலையை பார்த்திருக்காங்களாம். உதவித் தொகையாகவும் கொடுத்து சீரமைத்ததன்படியில் எங்களின் கிராம வளர்ச்சிக்கு இதுநாள் வரை உறுதுணையாகவே இருந்து வருகின்றனர். மேற்படி பாலங்கள் செம்மைப்படுத்தி நல்ல நிலையில் உள்ளதால் அதன் வழியாக விவசாயத்துக்கு தேவையான சகல வாகனங்களுக்கு கொண்டு செல்ல ஏதுவாக எங்கள் பயன்பாட்டில் உள்ளது. மேலும் மேற்படி வண்ணாத்திக்காடு மூலம் வெட்டி எடுக்கப்படும் சட்டை கற்களை மூலாதாரமாக கொண்டு எங்கள் கிராமத்தை சுற்றிலும் நிறைய கல்லுடைக்கும் தொழிற்சாலைகள் நிறுவப்பட்டு கிராம மக்களுக்கு முன்னுரிமை அளித்து எங்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவதாகவும் இதுநாள் வரை இருந்து வருகிறது. ஆகவே எங்கள் கிராமத்தின் மொத்த வளர்ச்சிக்கும் கிராம மக்களுக்கும் சகல வழிகளையும் உறுதுணையாக இருந்து வருமானம் ஈட்டி அனைவரின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தும் மேற்படி வண்ணாத்தி கரடியில் தொடர்ச்சியாக கனிம வளங்கள் வெட்டி எடுக்கவும் கல்குவாரி கிரச தொழிலை ஊக்குவிக்கவும் தேவையான தீர்மானங்களை கிராம சபை கூட்டத்தில் வழிமொழிந்து ஏகமனதாக தீர்மானம் நிறைவேற்றி அதை தகுந்த வருவாய்த்துறை மற்றும் கனிம வளத்துறை ஆகியோர்களுக்கு அனுப்பி மாவட்ட ஆட்சியரின் பரிந்துரையின் பேரில் மேலும் தொழில் வளத்தை மேம்படுத்த வேண்டுமாய் கிராம மக்கள் சார்பில் வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். கிட்டத்தட்ட ஐயா 400 பேருக்கு மேல கையெழுத்து போட்டுருக்காங்க. இது சம்பந்தமாக நான் நிறைய போராட்டம் பண்ணிருக்கேன். புரியுதா? போராட்டம் பண்ணி அரசு என்ன சொல்லுது? இதை வந்து நீங்க என்ன யாரோட நன்கொடை கட்டுச்சு? சம்பந்தப்பட்ட நபர்கிட்ட நன்கொடை வாங்கி அந்த அந்த இதை வந்து பண்ணிருக்காங்க. அதனால இவங்க எல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, எங்களுக்கு வருவாயே இதுதான் சொல்றாங்க. அதனால நானும் பலமுறை போராடி இதை தோத்து போயிட்டேன். சரியா? ஆகவே கிராம சபையின் விதிகளுக்கு உட்பட்டு பெரும்பான்மையான மக்கள் கொண்டு வரும் தீர்மானத்தை கிராம சபையில் நிறைவேற்ற வேண்டும் என்று அனைத்து பொதுமக்கள் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். இதெல்லாம் சந்தேகம் இருக்காங்களா?
வீடுகளாம் அகன்று இல்ல பெருமாள் ஆயிரம் அதை எப்படி நிப்பாட்டினாங்க?
அதுல ஏதாவது சட்டத்துக்கு விரோதமா ரெசிடென்ஸ் கம்மியா இருக்கு, கூட இருக்கு அப்படின்னா சம்பந்தப்பட்ட துறையை சொல்லி நடவடிக்கை எடுக்க சொல்றீங்க.
வீடு அகன்றியா? என் வீடு விவசாயம் போகுதுடா.
புரியுதா?
என் விவசாயம் பாதிக்கிறியா?
சம்பந்தப்பட்ட துறையை சொல்லி நடவடிக்கை எடுக்க சொல்லலாம்.
விவசாயம் பாதிக்கல, பாதிக்கிட்டு இருக்காங்க. வாரிக்கு 500 கொடுத்துருக்காங்க.
அதான் விதிமுறைக்கு உட்பட்டு செயல்பட வைக்கணும். அது உங்களோட கடமை தான். பாத்துங்க. என்னப்பா அந்த மனு யாரு இப்ப இதோட நோக்கம் என்ன உங்களுக்கு? எல்லாம் கைது போடுறாங்க. கைது போட மக்கள் வந்திருக்காங்க. இது யாரு சட்டத்துக்கு உட்பட்டு என்ன செய்ய முடியுமோ செஞ்சு அந்த பொதுமக்களுக்கு தான் வாழ்வாதாரம் சொல்றாங்க. அவங்க வாழ்வாதாரத்தை மீட்டெடுக்கிறது உங்களோட கடமை. அந்த சட்டப்படி செஞ்சு கொடுங்க.
வேட்டை புகையினால விவசாயம் எங்க பாதிக்குது.
இன்னொன்னு இன்னொன்னு ஒரு ஆதாரம் இருக்கு.
கஷ்டம் போச்சு.
இது சுகாதாரத்துறை கொடிசன் வந்து கொடுத்த சர்டிபிகேட் பக்கத்துல இருக்க விவசாய மக்கள் விசாரிச்சு இங்க இருக்க குவாரி இருக்கு இல்லையா, கல் உடைக்கிறது இல்லையா, பக்கத்துல இருக்க மக்களுக்கு எந்த தொந்தரவு சொல்லிட்டு சட்டத்துக்கு உட்பட்டு சான்றிதழ் வாங்கிட்டாங்க. அதுக்கு வேற என்ன வேணும் உங்களுக்கு?
500 ரூபா யார் வேணாலும் கையெழுத்து போடுவாங்க. பயன்படுத்துங்க.
எல்லாம் தீர்மானம் இருக்கு. இதோட ஆதாரம் என்ன சொல்லுங்க தரேன் வேற. ஆனா தீர்மானம் மட்டும் நீங்க ஏத்துங்க.
500 ரூபா கொடுத்தா 500 பேர் கூட கையெழுத்து போடுங்க. காசு கொடுத்தா
இப்ப கிரஷர் வந்து ஒரு கிரஷர் ஊருக்குள்ள வைக்கிறதுக்கு 500 மீட்டர் சுற்றளவுல மக்கள் நடமாடக்கூடாது, வசிக்கக்கூடாது, குடியிருப்பு இருக்கக்கூடாது, அரசு அலுவலகம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி மாசு கட்டுப்பாடு வாரிய விதிமுறை இருக்கு. இந்த கல் உடைக்கிறதுக்கான இருப்பிடத்திற்கான விதிமுறைன்னு சொல்லி ஒரு அரசாணை BPMS number 4 சொல்லி ஒரு அரசாணை இருக்கு. இந்த அரசாணையெல்லாம் மீறி ஊருக்குள்ள வச்சு 20 வருஷமா விவசாயம் எல்லாம் அழிஞ்சிருக்கு, டஸ்ட் அடிச்சு. இந்த அதை வாசிக்கிறேன். இப்ப பொருள் தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரிய அரசாணை TPMS number 4 தேதி 2/7/2004 மற்றும் 10/5/1999 உச்சநீதிமன்ற உத்தரவின்படி கல் உடைப்பு மலையிற்கான இட அளவுகோல் நீர் காற்று சட்டங்களின் கீழ் அமைக்கப்பட்ட மேல்முறையீட்டு ஆணையத்தின் உத்தரவுகளை கருத்தில் கொண்டு கீழ் உடைக்கும் தொழிற்சாலையின் இருப்பிடத்திற்கான விதிகளை மீறி செயல்பட வழங்கிய proceedings number S1457 Madurai OS WTNPC Madurai 2022 4/11/2022 அனுமதியை ரத்து செய்து கிராம புலைய 121(2), 120(2), 120(3) மாரநாடு கருப்புசாமி புழுமட்ட நிறுவனத்தை நிரந்தரமாக மூட வேண்டிய 11/10/2025 அன்று நடைபெறும் கொண்டையம்பட்டி கிராம சபையின் மூலம் நடவடிக்கை எடுக்க வேண்டிய கொண்டையம்பட்டி கிராம ஊராட்சியின் 18 வயது பூர்த்தி அடைந்த வாக்காளர் கிராம சபை உறுப்பினர் என்ற அடிப்படையிலும் இந்திய அரசியல் சாசனம் எனக்கு வழங்கியுள்ள உரிமையின் கடமையின் அடிப்படையில் இந்த தீர்மானத்தை கிராம சபை கூட்டத்தில் நிறைவேற்ற கோரி முன்மொழிவை தாக்கல் செய்யும்.
உங்க லெட்டரை வாங்கி நாங்க கலெக்டர்
கலெக்டர் பரிந்துரை பண்ணி அந்த கிரசரை மூடி வருங்க. ஊருக்குள்ள கிரசர்.
சார், அது ஒரு சின்ன விளக்கம் ஐயா.
இதுல வந்து தாசில்தார அனுமதி கொடுக்கல இந்த கிரசருக்கு. அங்க ரிப்போர்ட் ஃபைல் பண்ணிருக்காங்க கலெக்டர்.
ஐயா, இது உச்ச நீதிமன்ற அதே வழிகாட்டுதல்படி செயல்படுற மாசு கட்டுப்பாட்டு வாரியம் வழங்கிய சான்றிதழ் இது.
இந்த கிரசருக்கு யாருமே அனுமதி கொடுக்கல. ரெண்டாவது 2023ல இயக்கத்தின் விதிகளை மீறி இந்த கிரசரை ஓட்டக்கூடாதுன்னு சொல்லி ரிப்போர்ட் ஃபைல் பண்ணிருக்காங்க.
உச்ச நீதிமன்றம் வழிகாட்டுதல்படி மாசு கட்டுப்பாடு வாரியம் பொல்யூஷன் கண்ட்ரோல் வழங்கிய சான்றிதழ். அந்த கிரஷருக்கு செயல்படலாம் சொல்லி மாசு கட்டுப்பாடு வாரியம் சான்றிதழ் வச்சிருக்கு.
மாசு கட்டுப்பாடு வாரியம் 2023ல
இதான் இருக்கு, பொல்யூஷன் கண்ட்ரோல்ல இருக்கு. இது சம்பந்தமா ஏதாவது குறைகள் இருந்தா அவங்க போய் ஆணையத்துல முறையிட்டு அதை நிவாரணம் பண்ணிக்கிட்டோம்.